வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் 33, மென்மைக்கே வன்மை என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம், வேழத்தில் பட்டு உருவும் கோல் பஞ்சில் பாயாது. நெட்டிருப்பு பாறைக்கு நெக்கு விடா பாறை பசுமரத்தின் வேருக்கு நெக்கு விடும். அவ்வை பாட்டி முதல்லையே ஒரு உண்மையை சொல்லி கொடுக்குறாங்க. வெட்டெனவை, எதெல்லாம் வலிமையானதோ அவை மெத்தனவை வெல்ல முடியாது. வலிமையானவை மென்மையானவற்றை வெல்ல முடியாது. பொதுவாக இந்த உலகத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம், முரட்டுத்தனம், வலிமை இதெல்லாம் தான் மென்மையை ஜெயிச்சிரும். ஆனால் அது இயற்கையே இல்லை. நீங்கள் பாருங்கள், ஒரு புள்ளி விபரம் சொல்கிறது, இந்த உலகத்தில் எத்தனையோ போர்கள் நடந்திருக்கு. அதிகம் வெற்றி பெற்றது அகிம்சை. யார் பலவீனமானவர்கள் மென்மையானவர்கள் நினைச்சாங்களோ அவங்க தான் அதிகம் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இது இந்த உலகத்தில் நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் நடந்ததை ஒரு புள்ளி விவரமாக பதிவு செய்திருக்காங்க. நமக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் எப்போ வன்முறை தான் ஜெயிக்குதுன்னு, ஒரு நாளும் கிடையாது. அதைத்தான் அவை பாட்டி சொல்லிக் கொடுக்குறாங்க. நினைக்கிற மாதிரி வலிமை ஒன்றும் மென்மையை வெல்வதில்லைப்பா. வேழம் என்றால் யானை. யானையை ஒருத்தன் நல்லா ஒரு வேல் கொண்டு தாக்குகிறான், கூர்மையான வேல். யானை எவ்வளவு தோல் மொத்தம்னு தெரியும், அதில் அந்த வேல் ஊடுருவி பாய்கிறது. அதே வேலை கொண்டு வந்து நீங்கள் ஒரு பஞ்சு மூட்டையில் சொருகுங்க, பாயவே முடியாது. அதே போல் நெட்டிருப்பு பாறைன்னா கடப்பாறை, இரும்பினால் செய்த அந்த கடப்பாறை வச்சு என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய பாறை பாறாங்கல்ல பிளக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட அந்த கருங்கல் பாறை கடப்பாறைக்கு அசைஞ்சு கொடுக்க மாட்டேங்குது. ஆனால் ஒரு மென்மையான வேர், மரத்தினுடைய வேர் அதில் ஊடுருவி போயிடும். அந்த பாறை அதற்கு நெகிழ்ந்து கொடுக்கிறது பாருங்க. அந்த வேர் தண்ணில் ஊடுருவி செல்ல அது வழி கொடுக்கிறது.
அதனால தான் ஔவை பாட்டி சொல்கிறாங்க, வலிமையானவர்கள் கூட மென்மையானவர்களிடம் அடங்கி போவார்கள். கடும் சொற்கள் சாதிக்க முடியாததை மென்மையான இனிய சொற்கள் சாதித்துவிடும். எனவே மென்மைதான் எப்பொழுதும் மேன்மையானது. நன்றி, வாழ்க வளமுடன்.